இந்த காணொளியில நாம ஒன்னு எக்ஸோட மதிப்பை தான் மதிப்பீடு செய்ய போறோம். அதாவது எக்ஸ் சமம் குறை எண் ஒன்னா இருக்கும்போது, எக்ஸ் சமம் பூஜ்ஜியமா இருக்கும்போது, அப்புறமா எக்ஸ் சமம் மிகை ஒன்னா இருக்கும்போது. இப்ப முதல்ல எக்ஸ் சமம் குறை ஒன்னா இருக்கிறத எடுத்துக்குவோம். இப்போ இந்த ஒன்னை போட்டாச்சு. இந்த எக்ஸுக்கு பதிலா பெருக்கல் குறை ஒன்னு. அப்படின்னா அது குறை ஒன்ன ஒன்னால பெருக்கறதுக்கு சமம். ஒன்னோட எதை பெருக்குனாலும் அந்த எண் தான் நமக்கு விடையா கிடைக்கும். அப்படின்னா ஒரு முறை குறை ஒன்னு நமக்கு குறை ஒன்னு தான் கிடைக்குது. இதையே இன்னொரு வழியில யோசிக்க முடியும். அதாவது ஒவ்வொரு எண்ணோட முழு மதிப்பையும் நாம பார்த்தோம் அப்படின்னா ஒரு முறை ஒன்ன பெருக்கினா கிடைக்கிறது ஒன்னு. இப்போ வேறுபட்ட குறிகளா இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கிற இந்த விட குறை ஒன்னு. இது நாம வேற வழிமுறையில பெறப்பட்ட அதே விட. சரி, இப்போ அடுத்ததுக்கு போலாம். எக்ஸ் சமம் பூஜ்ஜியம் அப்படின்னா ஒன்னு பெருக்கல் எக்ஸுக்கு பதிலா நான் இந்த பூஜ்ஜியத்தை பிரதியிடுறேன். எந்த எண்ணையும் பூஜ்ஜியத்தால பெருக்கினா நமக்கு பூஜ்ஜியம் தான் விடையா கிடைக்கும். இதன்படி நம்மளோட விட பூஜ்ஜியம். இத நாம பொதுவா எழுதணும் அப்படின்னா ஒன்னு பெருக்கல் எக்ஸ் சமம் எக்ஸ் அப்படின்னு எழுத முடியும். அப்படின்னா எக்ஸ்ல இந்த எந்த எண்ணை மதிப்பிட்டாலும் எக்ஸ் அப்படிங்கிறது குறை எண் ஒன்னாவோ இல்ல பூஜ்ஜியமாவோ இல்ல ஒன்னாவோ மதிப்பிட்டாலும் அந்த எண்ணுக்கு அது சமமா ஆகுது. ஒன்னால எந்த எண்ணை பெருக்குனாலும் சரியா அந்த எண் தான் கிடைக்க போகுது. எந்த எண்ணையுமே பூஜ்ஜியத்தோட பெருக்கினா நமக்கு பூஜ்ஜியம் தான் கிடைக்கும். இங்க பூஜ்ஜியம் எக்ஸ், இது பூஜ்ஜியம் பெருக்கல் குறி கிடையாது. இந்த எக்ஸ் சமம் ஒன்ன நாம முயற்சிக்கலையே, அதையும் செஞ்சிடுவோம். நாம ஏற்கனவே பார்த்தபடி ஒன்ன ஒன்னால பெருக்கினா நமக்கு ஒண்ணுங்கிற விட தான் கிடைக்க போகுது. ஆமா, எந்த எண்ணையும் ஒன்னால பெருக்கினா நமக்கு கிடைக்கிறது ஒண்ணுங்கிற விட தானே. அப்படின்னா இது ஒண்ணுக்கு சமம்.